Namakkal மாவட்டம் சேந்தமங்கலம் பகுதியில் தேங்காய் விளைச்சல் குறைந்ததால் தேங்காயின் விலை வீழ்ச்சி அடைந்துள்ளது. இது குறித்தான முழுமையான விவரங்களோடு எமது செய்தியாளர் பெரியசாமி இணைப்பில் இருக்கிறார். பெரியசாமி வணக்கம், விவரங்கள் என்ன?
வணக்கம் பத்மநாதன். நாமக்கல் மாவட்டம் சேந்தமங்கலம் அடுத்த கொல்லிமலை அடிவார பகுதியான காரவள்ளி, வாழவந்தி கோம்பை, நடுக்கோம்பை, பள்ளம்பாறை, சின்ன பள்ளம்பாறை, முத்துக்காப்பட்டி, வெண்டாங்கி, பொம்மசமுத்திரம், காலப்பநாயக்கம்பட்டி, அம்மன் பள்ளம், சின்ன காரவள்ளி, கணவாய்ப்பட்டி, தளிகை உள்ளிட்ட பகுதிகளில் அதிக அளவில் விவசாயிகள் தென்னை மரம் சாகுபடி செய்துள்ளனர். கொல்லிமலை அடிவார பகுதியில் விளையும் தேங்காய் பருப்புகள் அடர்த்தியாகவும் எண்ணெய் பசை அதிகமாகவும் இருப்பதால் தேங்காய் மிகவும் பெரிதாக இருப்பதாலும் வெளி மாவட்ட வியாபாரிகள் இப்பகுதியில் விளையும் தேங்காய் பருப்புகள் தேங்காய்களை வாங்கி குஜராத், மும்பை உள்ளிட்ட வெளி மாநிலங்களுக்கு ஏற்றுமதி செய்கின்றனர். கடந்த சில நாட்களாக தேங்காய் பால்ரஸ் என்கின்ற ஒரு விலை உள்ள தேங்காய் ரூபாய் 50,000த்திற்கும் குடிமை வைத்த தேங்காய் ஒரு டன் விலை 57,000த்திற்கும் தற்போது விற்பனை செய்து வருகின்றனர். தற்போது தேங்காய் பருப்பின் விலை ஒரு கிலோவிற்கு 210க்கு விற்பனை செய்த சூழ்நிலையில் தற்போது விலை வீழ்ச்சி அடைந்து 180 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. மேலும் ஒரு தேங்காய் 22 ரூபாய் முதல் 23 ரூபாய் வரை விற்பனை செய்யப்பட்டது. இப்போது விலை வீழ்ச்சியின் காரணமாக ஒரு தேங்காய் விலை 15 ரூபாயிலிருந்து 16 ரூபாய் வரை விற்பனை செய்யப்படுகிறது. இதனால் இங்கு தேங்காய் விளைச்சல் குறைவால் இருந்ததால் வீழ்ச்சியும் அடைந்துள்ளது, விலை வீழ்ச்சி அடைந்துள்ளது. இதனால் விவசாயிகள் மற்றும் வியாபாரிகள் கவலை அடைந்துள்ளனர். இன்று காலையில் சாரல் மழை பெய்ததால் தேங்காய் வெட்டும் பணி இன்று பாதிப்படைந்துள்ளது.
காட்சிகளோடு விவரங்களுக்கு நன்றி பெரியசாமி.
வந்து நாங்கள் குத்தகைக்கு பிடிக்கிறது தான் வழக்கம். முக்கியமாக எல்லா தோப்புலையுமே வந்து ஒரு வருஷத்துக்கு குத்தகைக்கு பேசிக்குவோம், அறுவடை பண்ணிக்குவோம். இங்கே வந்து வச்சு இந்தமாரி இப்போ ஏற்றிட்டு இருக்கிற மாதிரி நாங்கள் வந்து ஹோல்சேல் பண்ணுறவங்களுக்கு கொடுத்துருவோம். அவங்க எங்ககிட்டேருந்து எடுத்துகிட்டு போயிட்டு நார்த்துக்கு அனுப்பிக்குவாங்க. மேக்ஸிமமாக பார்த்தீங்கன்னா இப்போது குஜராத், எம்பி, மும்பை இந்தமாரி ஏரியாவுக்கு மொத்தமாக அவங்க மொத்த விற்பனை பண்ணுவாங்க. நான் அவங்களுக்கு தான் கொடுத்துட்ருக்குறோம். இப்போ இவ்வளோ நாள் வந்து விலை இவ்வளோ உயர்வாக இருந்ததுக்கு காரணம் வந்து தேங்காயோட ஈல்டு வந்து ரொம்ப கம்மியாக இருந்தனால தான். இப்போ வந்து ஆவரேஜாக ஒரு மரத்துக்கு நாங்கள் ஒரு 150 காய் 140 காய் கணக்கு போடுறோன்னா வெறும் 90-100 காய் தான் ஈல்டு இருந்துருக்குது எங்கள் ஏரியாவில். அது ஏரியாவை பொறுத்து மாறும். எங்களோட ஆவரேஜ் ஈல்டு 150 காய்னா இப்போ ஒரு 90 காய் 110 காய் 100 காய் அந்த ஆவரேஜ் குறைஞ்சனால தான் இவ்வளோ விலை அதிகமானதுக்கு காரணம். இன்னுமே கம்மியாக சொல்லலாம், நாங்கள் முழுசாக கணக்கு பார்க்கறதுனால நான் தோராயமாக சொல்கிறேன் நான். இப்போ வந்து இவ்வளோ கம்மியாக இருந்தனால இவ்வளோ விலை அதிகமாக இருந்தது. தீபாவளிக்கு அப்புறம் இருந்த டிமாண்டும் குறைஞ்சனால விலை இறக்கம் இப்போ இறங்கிட்டு வந்துட்டு இருக்குது. இன்னும் ஒரு 15-20 நாள் ஒரு மாதத்தில் ஜனவரி மாதம் ஆரம்பிக்கும் போதெல்லாம் தேங்காயோட வரத்து இன்னும் அதிகமாகிடும். அப்போம்போது டிமாண்டும் கம்மியாக இருக்குது, வறட்சியும் நம்மளோட தேங்காய் வரத்து அதிகமாகறனால விலை இன்னுமே பழைய விலை நம்மளுக்கு வந்து 10 ரூபா அந்த ரேஞ்ச் விற்றுட்டு இருந்தது, அதை தொடும் அதுக்கு கீழேயும் போகும்னு சொல்கிறாங்க. அப்படி பார்க்கும்போது எங்களுக்கு வந்து இப்போ நாங்கள் குத்தகைக்கெல்லாம் மரம் நாங்கள் அடுத்த வருஷம் டிசம்பர் ஜனவரி வரைக்கும் பேசிட்டோம். பேசும்போது நாங்கள் இப்போ இருக்கிற நிலவரத்தை வச்சும் பேசியாச்சு. இப்போ தேதி காய் வந்து 20 ரூபா 22 ரூபா இருக்குது அப்படின்ற நிலவரத்தை வச்சு பேசிட்டோம். இப்போ விலை ஃபுல்லாக இறங்கும்போது அதுக்கான நட்டத்தை சந்திச்சு தான் ஆகணும், அதில் வேறு வழியே கிடையாது. அது நாளைக்கு எப்படி நடக்குது, அரசாங்கம் ஏதாவது முடிவு எடுக்கிறாங்களா, தேங்காயோட விலையை நிர்ணயிக்கிறாங்களா, அது வந்து பண்ணுனாங்கன்னா நல்லாயிருக்கும். இல்லாட்டினா அதுக்கான நட்டத்தை சந்திச்சு தான் ஆகணும்.